மீன் வாங்கலாம். என் பேத்தி எவ்வளோ நேரம் காத்துக்கிட்டு இருக்கிறா. ஆ
ஆமாம் ஆமாம், நான் என்ன பண்ணுறது?
மீன்காரம்மா, என்னென்ன மீன் கொண்டு வந்திருக்கீங்க?
சங்கரா, நகர, ஊடை, சீலா, கடம்பை, எறா, ஒரே ஒரு வஞ்சரம் கிடக்கு.
சூப்பர். அதித்தி,
அவங்க வஞ்சரம் வாங்கிட்டாங்க. இன்றைக்கி ரெண்டு கிலோ தான், ரெண்டரை கிலோ தான் எடுத்துகிட்டு வந்தேன்.
வஞ்சிரம்லாம் எவ்வளோ விலை?
அவங்க நான் ஐநூற்றி ஐம்பது ரூபாய்க்கு போட்டேன்.
ஐநூற்றி ஐம்பது ரூபாய்க்கா?
நீங்கள் இரநூத்தம்பது ரூபாய்க்கு எடுத்துக்கோங்க.
அருமை அருமை, அருமையான விலை. வேற எந்த மீன்? கண்ணங்கத்தான் அந்த மாதிரி ஏதாவது? அன்னைக்கு அன்னைக்கு எடுத்துன்னு வந்தீங்களே, சூப்பராக இருந்தது.
இல்லை, இன்றைக்கி அதெல்லாம் இல்லைக்கா.
அது முள் இல்லாமல் பேத்தி அருமையாக சாப்பிட்டா அதெல்லாம்.
ஆ ஆ இல்லை, நகரை தான் இருக்குது, சங்கரா இருக்குது, இந்த சீலா மீன் தான் இருக்குது, கடம்பை, எறா.
அடக்கடவுளே. ம், இது காட்டுங்க பார்க்கலாம்.
ஆ வஞ்சரம் சீலா இது நல்லா இருக்குக்கா, ரத்தமாக தான் இருக்கு.
காட்டு காட்டு. ம், எவ்வளோ ஒன்று?
அதான் இரநூத்தம்பது ரூபாய்க்கு எடுத்துக்கோங்க. முந்நூறுரூவா உடனே. சரி, அவங்ககிட்ட கொடுத்துட்டேன்.
சரி போடுங்க. அது ஒன்று தான் வச்சுருக்கீங்களா?
ஆமாம்,
ரேட்டு அது அரை கிலோ, அரை கிலோ அளவா?
முந்நூறுரூவா உடனே உங்களுக்கு. அரை கிலோ இருக்கு. ஆமாம், அரை கிலோ அளவு,
என் பேத்தி எப்படி உட்காந்துக்கிறா? அதித்தியம்மா, உனக்கு சூப்பர் மீன், முள் இல்லாத மீன். ஓகேவா?
அரை கிலோ இருக்கு பாருங்க.
ஓகேவா? சந்தோஷமா? வா போதும். இது எவ்வளோ எவ்வளோ சொல்கிறீங்க இப்போ?
இரநூத்தம்பது ரூபா.
இரநூத்தி ஐம்பது ரூபா. இரநூறுவா வாங்கிக்கோங்களேன்.
முந்நூறுரூவா உடனே. நான் உங்களுக்கு கம்மியாக தானே போட்டிருக்கேன். அவங்களுக்கு அறநூறுரூவா போட்டேன். அஞ்சு மீன் தான் எடுத்துகிட்டு வந்தேன். அவங்க நாலு மீன் வாங்கிட்டாங்க, ஒரு மீன். சரி,
இது வேற என்ன வாங்கி இருக்கு?
கடம்பா இருக்குது, எறா நல்லா இருக்கு, சங்கரா நகரை.
வேற எறா கட்டுங்க. என்னடா என்னம்மா மியாவா?
<laughs> எறா நல்லா இருக்கு.
சரி. நவரெல்லாம் எவ்வளோ?
இரநூத்தம்பது ரூபா கிலோ.
இரநூத்தம்பது ரூபா ஒரு கிலோவா?
ம்,
நவர மீன் ஒன்று அரை கிலோ போடுங்க.
வேற வேணாமா?
ஆ, எறா வேணாம். எறா வந்து நாளைக்கு வேணா எடுத்துகிட்டு வந்து கொடுங்க. நாளைக்கு நண்டு இருந்தால் எடுத்துன்னு வாங்களேன்.
சரி.
நண்டு வாங்கி ரொம்ப நாளாச்சு, நண்டு வாங்கிக்கிறேன். நவர மீன் நல்லா தான் இருக்கும் குழம்பு. அரை கிலோ போடு குழம்பு வைக்கிறதுக்கு.
முள் முள்ளு முள்ளு இல்லாமல் இருக்குங்க, சீலா மீன் மாதிரி.
வேற எந்த மீன்? சங்கரா மீனாக இருந்தால் கூட பரவாயில்ல, போடுங்க.
ம்
பரவாயில்ல.
ம் ம்
எவ்வளோ ஆச்சு மொத்தம்?
இது இரநூத்தம்பது, அது நூற்றி முப்பது.
இரநூத்தி ஐம்பது, நூற்றி முப்பது.
இர முந்நூற்றி எண்பது ரூபா.
எவ்வளோப்பா? முந்நூற்றி எண்பது ரூபாவா? சரி, இதை அப்படியே மெலிசாக கட் பண்ணி வச்சுருங்க.
ஆ
இருபத்தஞ்சி ரூபா கொடுத்துட்டாங்களா?
இது தரல, ப்ரெஸ் பண்ணிக்கலாம். நெய் மீனுன்னு சொல்லுவாங்க இதில்.
ஆமாம்.
நம்ம இந்த ஊரில் இல்லை, இந்த ஊரில் வந்து இது வந்து வவால், சி வவால்ன்ற மாதிரி.
எங் ராமநாதபுரம் சைடு பூரா இது வந்து சீலா.
இதுதான் ஷீலாவா?
அங்கே இதுதான் சீலா. அது மா இது ஆ அதுக்கு பேர் ஊளி.
அந்த மீன் ஷீலாவை என்ன சொல்லுவாங்க? ஆ, ஊளி மீன். சொல் பார்த்துருக்கேன் நாங்கள் கமெண்ட்டில் கூட ஊளி மீன் சொல்லுவாங்க.
ம் ம் இதுக்கு பேர் தான் சீலா.
நம்ம ஊரில் வந்து அது சீலா, அங்கே ஊளி.
ம்
அப்புறம் வந்து கவலை மீன் நம்ம இங்கே சொல்லுவோம். அங்கெல்லாம் வந்து வேறு இது சொல்லுவாங்க.
அங்கே சூடப்படி
உனக்கு தான் மீன் அதித்தி.
முள் இல்லாத மீன்.
அதித்தி உனக்கு பிடிச்ச மீன். என் பேத்தி மீன்காரம்மா உங்க குரலை கேட்டாலே குதிக்கிறா.
ஆமாம், வந்துருச்சே அவரை கூட்டிகிட்டு வந்து.
மீன் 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 மீனுன்ட்டு அப்படி குதிக்குது. அதித்திமா, அத்திமா, பாட்டிக்கிட்ட கொஞ்சம் கம்மியாக போட சொல்லு விலைய.
முந்நூறுரூவா ஓட்டிருக்கேன்னு உங்களுக்கு கம்மியாகத்தான் போட்டிருக்கேன்.
சரி சரி, நான் ஒன்றும் சொல்ல, நீங்கள் எனக்கு கரெக்டாக தான் போடுவீங்க.
இந்த மீன் இது நூற்றம்பது ரூபா போட்டாங்க, நூ நூற்றி எழுபது ரூபா போட்டான்.
ஒன்றும் இல்லை, நான் பார்த்துருக்கேன் சென்னையிலே நம்ம சைதாப்பேட்டையில் விலை அந்த அளவு விலை தான்.
ஆ
எல்லாம் விசாரிச்சு தான் கேட்டிருக்கேன்.
அங்கே எடுத்துகிட்டு வந்து தான் நம்ம விற்கிறோம், வேறு நக்கம் போகிறதில்ல. ஏன்டா இங்கே வந்து நம்ம கையை ஒட்டி மீனை பார்த்து எடுக்கலாம்.
ஆ ஆமாம்,
மற்ற நகரத்தில் வந்து எடுக்க விட மாட்டாங்க.
அப்படியா?
ஆளை கண்டு ஒரு வியாபாரம் பண்ணுவாங்க.
விலை சொல்லுவாங்க.
ஆமாம்.
நே சாதாரணமாக நான் இப்போ நம்ம போகிறோன்னு வச்சுங்க, இந்த இவ இவர் போனால் ஒரு விலை, இப்போ நம்ம பொம்பளைங்க போனால் ஒரு விலை, அப்படி தான் சொல்கிறாங்க.
ஆ ஆ அதுலேயும் மதியத்துக்கு மேலே எடை வேறு கம்மியாக இருக்கும்.
ஆ,
ஒம்பது மணிக்கு மேலே எடை கம்மியாக இருக்கும். வியாபாரி பூரா போயிடுவாங்க அந்த இடத்தைய தூக்கிட்டு.
என்னதுமா பைசா எடுத்துகிட்டு வாங்க. இரநூறுபா தான் எடுத்துன்னு வந்தேன். இருக்கட்டும் இருக்கட்டும். இன்னொரு நூற்றி எண்பது ரூபாவா?
ஆமாம், அது இருபத்தஞ்சி ரூபா தரேன்னாங்களா?
அதான்.
இன்னும் நூற்றி ஐம்பத்தஞ்சு ரூபா தரேன்.
ஆ சரி, ஓகே.